ஹலோ எவ்ரிவன், விஜய் டிவியின் ஹிட் ஷோ குக் வித் கோமாளி சீசன் 6 எப்போது தொடக்கம்? என்ட்ரி கொடுக்கும் புதிய பிரபலம். அன்றாட பிஸியான வாழ்க்கையில் மக்கள் அனைவருமே ஒரு விஷயத்தை மறந்துவிட்டாங்க. அது என்ன? சிரிப்பு, மகிழ்ச்சி. சிரிப்பெல்லாம் என்ன என்று கேட்கும் அளவிற்கு வேலை வேலை என்று ஓடுகிறார்கள். அப்படி பிஸியாக இருந்தவர்களையும் விழுந்து விழுந்து சிரிக்க வைத்த ஒரு ஷோவாக இருந்து விஜய் டிவியில் ஒளிபரப்பான குக் வித் கோமாளி. சமையல் ப்ளஸ் நிறைய கலாட்டா என்ற கான்செப்டில் உருவான இந்த நிகழ்ச்சி 5 சீசன் இதுவரை முடிந்துள்ளது. ரசிகர்களால் கொஞ்சம் வெறுத்த குக் வித் கோமாளி சீசன் என்றால் அது 5வது சீசன் என்றே கூறலாம். ப்ளஸ்ஸாக குக் வித் கோமாளியில் பார்க்கப்பட்ட விஷயம் இல்லை என்பது மக்களின் கருத்தாக இருந்தது. இந்த நிலையில் குக் வித் கோமாளி சீசன் 6 குறித்து ஷகீலா ஒரு பேட்டியில் கூறியிருக்காங்க. அதில் அவர் ஒரு நிகழ்ச்சியில் மாதம்பட்டி ரங்கராஜை சந்தித்ததாகவும் அவரிடம் 6வது சீசன் குறித்து கேட்டதாகவும் ஏப்ரல் மாத இறுதியில் படப்பிடிப்பு தொடங்க இருப்பதாக அவர் கூறியதாகவும் ஷகீலா தெரிவித்திருக்காங்க. அதோடு இந்த 6வது சீசன் மூலம் தொகுப்பாளராக ஜாக்லின் களமிறங்கி இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த அப்டேட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்க்கு இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.